ஓம் சாந்தி. 3/5/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இந்த துக்கதாமத்தை உயிருடன் இருந்து கொண்டே விவாகரத்து செய்து விடுங்கள். ஏனெனில் நீங்கள் சுகதாமத்திற்கு செல்ல வேண்டும். கேள்வி: குழந்தைகளை தந்தை எந்த ஒரு சிறிய முயற்சி செய்ய சொல்கின்றார்? பதில்: பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, காமம் மிகப்பெரிய எதிரியாகும். இதன் மீது வெற்றி அடையுங்கள். இந்த சிறிய முயற்சியை மட்டுமே செய்ய சொல்கின்றேன். நீங்கள் சம்பூர்ண பாவனமாக வேண்டும். பதீதத்திலிருந்து பாவனம் என்றால் பாரஸ், அதாவது தங்கமாக்கும் விசேஷ கல்லது, அதுபோன்று ஆக வேண்டும். பாரஸ் ஆகக்கூடியவர்கள் கற்களாக ஆக முடியாது. குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது மலர்களாக ஆகின்ற பொழுது தந்தை உங்களை கண்களில் உட்கார வைத்து கூடவே அழைத்து செல்வார். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். நாம் பிராமணர்கள்தான், தேவதைகளாக ஆவோம் என்பதை குழந்தைகள் கண்டிப்பாக புரிந்திருக்கிறீர்கள். இந்த நம்பிக்கை உறுதியாக இருக்கிறது அல்லவா? ஆசிரியர் யாருக்கு கற்பிக்கின்றாரோ அவர் கண்டிப்பாக தனக்கு சமமாக ஆக்கிவிடுவார். இது நம்பிக்கைக்குரிய விஷயமாகும். கல்ப கல்பத்திற்கு தந்தை வந்து புரிய வைக்கிறார். நரகவாசியாகிய நம்மை சொர்க்கவாசியாக ஆக்குகின்றார். இதனை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்று தந்தை சொல்கிறார். ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பாடுகின்றார்கள். பாருங்கள், சத்யுகத்தின் முதல் இளவரசர் என்ற மகிமையை எல்லோரும் பாடுகிறார்கள். முதல் பிச்சைக்காரர் யார்? அந்த கிருஷ்ணரே 84 பிறவிகள் எடுத்து எடுத்து பின்ன பிறகு என்னவாக ஆகிறார்? பிச்சைக்காரன் ஆகிறார். மீண்டும் பிச்சைக்கார நிலையிலிருந்து இளவரசர் ஆகிறார். பிறகு மீண்டும் இளவரசர் நிலையிலிருந்து பிச்சைக்காரர் ஆகிறார். இளவரசரிலிருந்து பிச்சைக்காரராக எப்படி ஆகின்றார் என்பதை நீங்கள் நன்றாக அறிந்திருக்கிறீர்கள். பிறகு தந்தை வந்து சோழியிலிருந்து வைரம் போன்று ஆக்குகின்றார். ஆகவே இங்கு கூட பாருங்கள், சத்தியுகத்தில் எல்லாம் எப்படியெல்லாம் இயற்கையாகவே மாளிகைகள் இருக்கும். இங்கு கட்டிடம் அல்லது கோயில் கட்டுவதற்கு 12 மாதம் ஆகிறது.
ஆனால் சத்தியுகத்தில் தங்க யுகம், கல் போன்றவைகளெல்லாம் இருக்கவே இருக்காது. இப்பொழுது நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள், நினைத்து கொண்டிருப்பீர்கள், நான் இந்த சரீரத்தை விட்டு விடுவேன், பிறகு வீட்டிற்கு செல்வேன், அங்கு பிறகு சத்தியுகத்தில் யோக பலத்தினால் பிறப்பெடுப்பேன். குழந்தைகளுக்கு ஏன் மகிழ்ச்சி ஏற்படுவதில்லை? ஏன் சிந்திப்பது இல்லை? யார் மிகவும் சேவாதாரி குழந்தைகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த புருவ மத்தியில் ஆத்மா அந்த சரீரத்தில் இருக்கிறது. ஆகவே அனைத்து ஆத்மாக்களுக்கும் இந்த சிம்மாசனம் மிகப்பெரியதாகும். அனைவரையும் விட உங்களது சிம்மாசனம் மிகப்பெரியதாக இருக்கிறது. ஆத்மா இந்த சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறது. பிரகிருட்டியின், அதாவது புருவ மத்தியில் அமர்ந்திருக்கிறது. ஆகவே இதனை நன்கு தந்தை புரிய வைத்து கூறுகின்றார். மேலும் வரதானம், பிந்து ரூபத்தில் நிலைத்திருந்து மற்றவர்களுக்கு நாடகம் என்ற பிந்துவின் நினைவு ஏற்படுத்தக்கூடிய தடைகளை வென்றவராகுக. ஸ்லோகன்: ஆசீர்வாதம் அடைவது மற்றும் ஆசீர்வாதம் கொடுக்கும்போது மிக விரைவாக மாயாஜீத்தாகி விடுவீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா நமக்கு ஞான கண்கள் கொடுத்திருக்கின்றார். ஆகவே அதனை பற்றி எவ்வளவு அழகாக சொல்கிறார் பாருங்கள். பிரம்ம பாபா கூட தனது அனுபவத்தையும் கூறுகின்றார். சாப்பிடுவதற்காக அமருகின்றேன், நான் பாபாவை நினைவு செய்து சாப்பிடுகின்றேன், பிறகு உடனே மறந்து விடுகிறேன். ஏனெனில் யாருடைய தலையில் என்று பாடப்பட்டிருக்கிறது. இந்த ஆத்மா அதிகமாக சேவை செய்கின்றது, அவரை நினைவு செய்ய வேண்டும் போன்ற எத்தனை எண்ணங்களை உருவாக்க வேண்டியிருக்கின்றது. சேவாதாரி குழந்தைகள் மீது மிகவும் அன்பு செலுத்துகின்றார். இந்த சரீரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆத்மாவை நினைவு செய்யுங்கள் என்று உங்களுக்கும் கூறப்படுகிறது. இங்கு நீங்கள் வருவதே சிவபாபாவிடத்தில். தந்தை அங்கிருந்து கீழே வந்திருக்கிறார், பகவான் வந்திருக்கின்றார் என்று நீங்கள் அனைவருக்கும் கூறுகின்றீர்கள். ஆனால் புரிந்து கொள்வது கிடையாது. யுக்தியுடன் கூற வேண்டி இருக்கிறது. எல்லைக்குட்பட்டவர் மற்றும் எல்லையற்றவர் என இரு தந்தைகள் உள்ளனர். இப்பொழுது அதனை கூறுங்கள். ஆகவே தந்தை உங்களுக்கு அழகாக ஞான கண்கள் கொடுத்திருக்கிறார். எந்த கண்கள் கொடுத்திருக்கிறார்? ஞான கண்கள். ஆத்மாக்களை தான் அழைத்து செல்கின்றார். கண்டிப்பாக சென்றே ஆக வேண்டும் என்று நினைக்கின்றனர். ஆனால் அதற்கு முன்பு ஏன் தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடையக்கூடாது? இது மிக உயர்ந்த வருமானமாகும். தந்தையை மறப்பதன் மூலம் பிறகு நஷ்டமும் அதிகரிக்கும். உறுதியான வியாபாரிகளாக ஆகுங்கள். தந்தையை நினைவு செய்வதன் மூலம் மட்டுமே நீங்கள் ஆத்மா தூய்மையாகும். பிறகு ஒரு சரீரத்தை விட்டுவிட்டு மற்றொன்றை எடுத்துக்கொள்ளும். ஆக தந்தை கூறுகிறார், இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, ஆத்மா அபிமானிகளாக ஆகுங்கள். இந்த பழக்கத்தை உறுதியாக உருவாக்கி கொள்ள வேண்டும். தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு தந்தையினிடத்தில் படித்து கொண்டே இருந்தால் கஷ்டங்கள் நீங்கிவிடும். சிவாலயத்துக்கு சென்று விடுவீர்கள். சந்திரகாந்தா வேதாந்தத்திலும் இந்த கதை இருக்கிறது. படகு எப்படி செல்கின்றது? இடையில் இறங்குகின்றனர். எந்த பொருளிலாவது உள்ளம் ஈடுபட்டு விடுகிறது. பிறகு படகு சென்று விடுகிறது. இந்த பக்தி மார்க்கத்தின் சாஸ்திரம் மீண்டும் உருவாகும். நீங்கள் படிப்பீர்கள். பாபா வருகின்ற பிறகு இவை அனைத்தையும் விட்டு விடுவீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா சொர்க்கம் மற்றும் நரகம் இரண்டை பற்றியும் எவ்வளவு அழகாக தந்தை கூறுகின்றார் பாருங்கள். தந்தை சுயம் புரிய வைக்கிறார். முழு உலகத்திலேயே மிகப்பெரிய மரம் இருப்பதா அங்கு மாடிகள் போன்றவை உருவாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதிகமான நிலங்கள் இருக்கும் சத்தியுகத்தில். இங்கு நிலங்களே கிடையாது. ஆகையால் நிலத்தின் விலை மிகவும் அதிகரித்து விட்டது. சத்தியுகத்தில் பாருங்கள், அங்கு நிலத்திற்கு விலையே கிடையாது. நகராட்சி வரிகளும் இருக்காது. யாருக்கு எவ்வளவு நிலங்கள் தேவையோ சத்தியுகத்தில் எடுத்துக்கொள்ளலாம். ஒரே ஒரு தந்தையின் ஞானத்தின் மூலம் அங்கு உங்களுக்கு அனைத்து சுகங்களும் கிடைத்து விடுகின்றது. பாருங்கள், சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் ஒவ்வொரு வரியிலும் கூறுகிறார். தந்தையின் ஞானத்தின் மூலம் அங்கு உங்களுக்கு அனைத்து சுகங்களும் கிடைத்து விடுகிறது. மனிதர்கள் 100 மாடி கட்டிடங்கள் கட்டுகின்றார்கள் எனில் அதற்கு பணம் செலவாகின்றது அல்லவா? அங்கு செலவே ஆகாது. அளவற்ற செல்வங்கள் இருக்கும். பணத்திற்கு மதிப்பே இருக்காது. அதிகமான செல்வம் இருந்தால் என்ன செய்வது? தங்கம், வைரம், முத்துக்களினாலான மாளிகைகளை கட்டிவிடுகின்றனர். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு எவ்வளவு அறிவு கிடைத்திருக்கின்றது. அறிவு மற்றும் அறிவற்று இருப்பதற்கான விஷயமாகும். எவ்வளவு அறிவு கிடைத்திருக்கின்றது. ஆகவே சதோ புத்தி மற்றும் தமோ புத்தியாகும். சதோ பிரதானமானவர்கள் சொர்க்கத்திற்கு எஜமானர்களாகவும், தமோ குண புத்தி உடையவர்கள் நரகத்திற்கு எஜமானவர்களாகவும் இருக்கின்றனர். இது சொர்க்கம் கிடையாது, இது கொடுமையான நரகமாகும். மிகவும் துக்கமானவர்களாக இருப்பதால் தான் பகவானை அழைக்கிறார்கள், பிறகு மறந்து விடுகிறார்கள். ஒற்றுமை ஏற்பட வேண்டும் என்று பல கருத்தரங்குகள் நடத்துகின்றார்கள். யாரும் ஒற்றுமையெல்லாம் ஏற்படுத்த முடியாது. ஆகவே தந்தை வந்துதான் புதிய உலகத்தை படைக்கின்றார், பழையதை புதிய உலகமாக படைக்கின்றார். ஓம் சாந்தி.
கனவிலும் நினைக்காத வாழ்வொன்றை வரமாக நீ தந்தாய் எனக்காக பாபா பாபா. முக்காலம் எனக்காக மூலகின் வழியாக நீ நின்றாய் துணையாக பாபா பாபா. உனையின்றியுறவேது என் வாழ்வு உன்னோடு, நீ இன்றி நான் வாழ்வதா? இருள் நீக்கி கரை சேர்க்க வந்தாய் புவி மீது, உன் நினைவின்றி உயிர் மீட்பதா? கனவிலும் நினைக்காத வாழ்வொன்றை வரமாக நீ தந்தாய் எனக்காக பாபா பாபா. முக்காலம் எனக்காக மூலகின் வழியாக நீ நின்றாய் துணையாக பாபா பாபா. பொழிகின்ற அருவியென உன் ஞான மழையிலே நீ நீராடி எழுந்ததும் என் பாவச்சுமை தொலைந்ததே. புலர்கின்ற கதிரொளியாய் உன் யோகத்தீயிலே உருமாறிய புலனும் புது பிறவி ஏற்றதே. மனம் வீசும் மலராக தெய்வீக குணம் எல்லாம் உயிர் பெற்று எழுந்துதான் புலவுதே வாழ்விலே. வரும் காலம் இதுவென்று வழிகாட்டும் பாபா என் மனதில் நிலை கொண்டு எனையாளும் பாபா. கனவிலும் நினைக்காத வாழ்வொன்றை வரமாக நீ தந்தாய் எனக்காக பாபா பாபா. முக்காலம் எனக்காக மூலகின் வழியாக நீ நின்றாய் துணையாக பாபா பாபா. வாழ்கின்ற நாளெல்லாம் உன் கொடை நிழலிலே வசிக்கின்ற வரம் தந்து என்னை வளர்க்கின்ற தந்தையே. மடை திறந்த வெள்ளமென உன் அன்பு உயிரிலே ஊடுருவி பாய்ந்ததும் பறக்கின்றேன் வானிலே. அஷ்டமா சக்தியும் என்னை சூழ்ந்து நிற்கவே பிரம்ம மகா தத்துவம் தாழ் திறந்து அழைக்குதே. நினைவெல்லாம் நீ என்று துடிக்கின்றேன் பாபா. மரணத்திலும் உன்மடி என்று மகிழ்கின்றேன் பாபா.
நினைக்காத வாழ்வொன்றை வரமாக நீ தந்தாய் எனக்காக பாபா பாபா. முக்காலம் எனக்காக மூலகின் வழியாக நீ நின்றாய் துணையாக பாபா பாபா. உனையின்றியுறவேது என் வாழ்வு உன்னோடு, நீ இன்றி நான் வாழ்வதா? இருள் நீக்கிக் கரை சேர்க்க வந்தாய் புவி மீது, உன் நினைவின்றி உயிர் நீப்பதா?